அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபைக்குள்ளாய் இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை நித்திரையிலிருந்து விழிக்கச் செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கிருபையில் மீண்டுமாக நாங்கள் பிழைத்து இந்த நாளை உம்முடைய சமூகத்தில் மரியாளுக்கு கொடுத்த அந்த நல்ல பங்கினை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் எவ் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண்பதற்கு தேவன் நம்மை அழைத்து வந்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை எழுப்பி இருக்கிறார். இந்த நாளில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளுக்குரிய தேவ செய்தி என்ன என்றால், தேவன் யாரை சோதிக்கிறார்? தேவன் எல்லோரையும் சோதிக்கிறவரா என்றால், இங்கு வேதாகமம் சொல்லுகிறது, நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமாய் இருக்கும், ஆனால் அவைகளில் அவர்களுடைய கால்கள் சிக்கிக்கொள்வது இல்லை. தேவன் அவர்களை மீட்டெடுக்கிறார். பதினோராவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமான்களை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கருடைய கொடு துன்மார்க்கரையும் கொடுமையில் பிரியமுள்ள பிள்ளைகளையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தர் நீதிமான்களை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கரையும் இருதயத்தில் கொடுமை உள்ளவர்களையும் கர்த்தருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவனுடைய சமூகத்தில் நாம் எந்த அளவு நம்மை உண்மையுள்ளவர்களாக ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு தேவ கிருபை நம் மீது இருக்கும். கர்த்தர் நம்மை உத்தமன் என்று விளங்கின பின்பு அவர் நம்மீது காட்டுகிற அன்பிற்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம்.
இந்த நாளில் கர்த்தர் நம்மை எப்படி பாதுகாக்கிறார்? கர்த்தர் நீதியுள்ள தேவன், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது என்று பதினோராவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நீதியுள்ளவர், அவருடைய அவர் நீதியில் பிரியப்படுகிற தேவன். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி பிரகாசிக்கிறது. அப்படி என்றால் தேவனுடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயரின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நம்மை எப்படி தேவனுக்குள் பலப்படுத்துகிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். நீதிமொழி சாரி எபிரேயரின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனம். மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, அங்கே சங்கீதக்காரர் சொன்ன வார்த்தையை நாம் படித்தோம். பதினொன்று ஐ பதினோராவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், கர்த்தர் நீதிமான்களை சோதித்து அறிகிறார். அப்படி சோதித்த மனிதர்களில் ஆபிரகாமும் ஒருவர். எனவேதான் ஆபிரகாமுக்கு விசுவாசத்தின் தந்தை என்கின்ற பெயர் சூட்டப்பட்டது. அவர் சோதிக்கப்பட்ட போது எவ்வளவு காக்கப்பட்டார், பாதுகாக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், அவர் எல்லா நிலைகளிலும் தம்மை அறிந்த பிள்ளைகளை எப்படி அவர் பாதுகாக்கிறார் என்பதை இங்கு வேதம் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆபிரகாமை தேவன் சோதித்தார். ஆனால் தான் கொடுத்த ஒரே மகனை பலியிட வேண்டும் என்று சொன்னார். ஆபிரகாம் அதை ஏற்று பலியிடப் போனார். ஆனால் அந்த பலிபீடத்திலே தேவன் ஆபிரகாமை அவர் மகிமைப்படுத்தினார். ஈசாக்கின் பலியை அவர் ஒப்புக்கொடாமல் காத்து கொண்டார். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறதே. ஏன் சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றால், யாரெல்லாம் சோதனை வரும்போது ஆண்டவர் மீது வைத்திருக்கிற அந்த பக்தியின் பிரசன்னத்தை அவர்கள் நழுவ விடாமல் மென்மேலும் அந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை அவர்கள் பெற்றிருக்கும்போது அவர்களுக்கு வரக்கூடிய சோதனையில் இருந்து அவர்களுக்கு அவர் விடுதலை கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். யாக்கோபின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அங்கு முப்பத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவ வார்த்தைகள் நம்மை எப்படியெல்லாம் ஆண்டவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு பலத்தை கொடுக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். யாக்கோபு ஒன்று பனிரெண்டு, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தர் அவனை உத்தமன் என்று விளங்கின பின்பு தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரெல்லாம் சோதிக்கப்படும் போது தங்களுடைய சோதனைகளை சகிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கோருகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை அவர்களுக்கு கொடுப்பார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கை நமக்கு எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அங்கு ஏழாவது வசனம் சொல்லுகிறது என்னவென்றால், அழிந்து போகிற பொன் பொன்னினா அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் காணப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்னியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்காக புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அன்பு பிள்ளைகளே, எப்படி பொன்னானது அக்கினியினால் சோதிக்கப்பட்டு அது பசும் பொன்னாக மாற்றப்படுகிறதோ, அதை போல நீதிமான் தன்னுடைய விசுவாசத்தை சோதிக்கப்படும் போது அது அந்த பொன்னை காட்டிலும் அதிக விலையேறப்பட்ட பிரசன்னத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது நமக்கு புகழ்ச்சியும் மகிமையும் கனமும் உண்டாகும்படி நம்மை மகிமைப்படுத்துவார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆபிரகாம் எப்படி சோதிக்கப்பட்டார் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியிடு என்றார். அன்பு பிள்ளைகளே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று படித்தோம். இன்றைக்கு அந்த சோதனையின் பலன், நற்பலன் எந்த அளவுக்கு நமக்கு மகிமை கொடுக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் வரும்போது அவருடைய வார்த்தைகள் எப்படி மகிமைப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ சமாதானம் நம்மை காத்து பலப்படுத்துகிறது என்றால், அந்த சமாதானத்தின் வல்லமையை நாம் எப்படி தேவ சமூகத்தில் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணினார். தேவன் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர்.
நம்முடைய தேவன் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர். எந்த சூழ்நிலையிலும் அக்கிரம சிந்தை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது என்று அவர் விரும்புகிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் வாழ்கிற நீங்கள் அவர் நீதி உள்ளவரும் நீதியின் மேல் பிரியப்படுகிறவருமாய் இருக்கிறது போல அவருடைய முகம் உங்கள் மேல் பிரகாசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நீதி செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சத்திய வார்த்தைகள் நம்மை இந்த கடைசி கால வாழ்க்கையில் எப்படி நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து தேவன் நம்மை ஆண்டு கொள்ளும்படி நாம் அவருடைய பலத்த கையுக்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். எந்த நிலையிலும் கட்டவிழ்க்கப்பட்ட பிள்ளைகளைப் போல நாம் இங்கும் அங்கும் ஓடி அலையாமல் தேவனுடைய கரத்திற்குள் கட்டப்பட்டு இருக்கிறவர்களாய் நாம் அவருக்குள் அடங்கி இருக்க வேண்டும். நம்முடைய பாவத்திலிருந்து நாம் கட்ட அவிழ்க்கப்பட வேண்டுமே தவிர நீதியிலிருந்து கட்ட அவிழ்க்கப்படக்கூடாது. நீதியில் நிமித்தம் நாம் கட்டப்பட்டு இருக்க வேண்டும். பாவத்தின் நிமித்தம் நாம் கட்டு அவிழ்க்கப்பட்டு இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு நான் கட்டு அவிழ்க்கப்பட்டேனா அல்லது கட்டப்பட்டு இருக்கிறேனா என்பதை யோசித்து தேவனோடு இசைந்து நிற்கிற ஒரு அனுபவத்தை எந்த சூழ்நிலையில் வந்தாலும் கர்த்தரை விட்டு விலக்குகிற எந்த செய்கைகளும் நம்மிடத்தில் காணப்படக்கூடாது. கர்த்தர் நீதியுள்ளவர். அவர் நீதியுள்ள பிள்ளைகள் மீது அவர் பிரியப்படுகிறார். துன்மார்க்கரையும் இருதயத்தில் கொடுநெஞ்சு உள்ளவர்களையும் கர்த்தருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று படித்தோம். இன்றைக்கு நம்முடைய உள்ளம் கர்த்தரால் வெறுக்கப்படுகிறதாய் காணப்படாமல் அவருக்குள் நேசிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெறும்படி அவருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளின் ஜீவிதத்திலே நாங்கள் பாவத்திலிருந்து கட்டவிழ்க்கப்பட்ட பிள்ளைகளாய் உமக்குள் கட்டப்பட்டிருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய ஆண்டவரே பிணைக்கப்படும் கரம் இருந்து எங்களை உம்முடைய கரத்திற்குள்ளாக அடக்கி எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை அவருடைய விசுவாசத்தில் நிலைத்திருப்பதற்கு ஊக்கப்படுத்தி ஊன்றுகோலாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தேவ சமாதானம் நம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. ஆமென்.